வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடிதோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவும் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி, நேய நிலைக்கதவும் நீக்கேலோர் எம்பாவாய். ஆண்டாள் 15 பாசுரம் வரை தோழிகளை எழுப்பினார். 16 முதல் 20 வரை விண்ணோர்களை துயில் எழுப்புவதாக காட்சி. பெண்கள் நீராடிவிட்டனர். கண்ணன் புகழ் பாடிக்கொண்டே அவனது இல்லத்துக்கு விரைந்து செல்கின்றனர். கண்ணன் வரச் சொல்லிவிட்டான். நந்தகோபர் இல்லம் வாயிற்காப்பான் அரண்மனை காவலாளியிடம் உத்தரவு கேட்டு நிற்கின்றனர் பெண்கள். என்னதான் கண்ணன் தெரிந்தவர்களாக இருந்தாலும் அவர் நிலைக்கு ஏற்றவாறு உள்ள முறைகளை அனுசரிக்க வேண்டும். 16ஆம் பாசுரத்தில் விண்ணோர்களாகிய ஜெயர் விஜயர்களுக்கு சொல்லப்படும் பாசுரம் என்று பூர்வாச்சாரியார்கள் குறிப்பிடுகின்றனர். இவங்களை கேட் கீப்பர்ஸ், துவாரபாலகர்கள் என்று பெயர். ஆய்பாடியில் கிருஷ்ணருக்கு ஏன் இவ்வளவு காவல்? இது ராமனுக்கு அனுகூலமான அயோத்தி அல்ல, இது ஆய்பாடி. இங்கு கண்ணனுக்கு நிமிஷத்துக்கு பல ஆபத்துக்கள் முளைத்து கொண்டே இருக்கின்றன. முளைக்கும் புல் பூண்டுகளெல்லாம் விஷப்பூண்டுகளாக முளைக்கின்றன. அசையும் சகடம், அசையாத மரம், பெண் உருவில் பூதனை, கேசி என்ற குதிரை, குவாலயபிடம் யானை, பகாசுரன் என்கிற கொக்கு என்று எல்லாம் கண்ணனுக்கு எதிராக வந்து தீமை புரிந்து கொண்டிருக்கின்றன. ஆதலால் இத்துணை காவல்கள். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, எங்கள் தலைவர் நந்தகோபனுடைய மாளிகையை காப்பவனே, கொடிகள் கட்டப்பட்டு விளங்கும் தோரண வாயில் காப்பவனே, மணிக்கதவும் தாழ்த்திரவாய். நவமணிகள் பதித்த கதவுகளை திறவுங்கள், உள்ளே செல்ல அனுமதியுங்கள் என்று இறைஞ்சுகிறார்கள் இப்பெண்கள். யார் இந்த பெண்கள் என்ற தோரணையில் காவலர்கள் இவர்களை உற்று நோக்கிறார்கள். ஆயர் சிறுமியரோமுக்கு, நாங்கள் ஆயர் சிறுமியர்கள். அரைவரை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். நோன்பிற்கு வேண்டிய சாதனங்கள், அரைவரை போன்ற சாதனங்களை பெற்று போகவே வந்தோம். மாயன் மணிவண்ணன் வரச் சொன்னான். நென்னலே வாய் நேர்ந்தான், முன்னமே வரச் சொல்லிவிட்டான்.
தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான். வாக்கு மனம் உடம்பு முக்காரண சுத்தியுடன் வந்தோம். அவனை துயிலெழுப்ப தூய்மையுடன் வந்துள்ளோம். வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா. முதற் காரியமாக நல்ல விஷயமாக வந்திருக்கிறோம். சச்சரவு செய்யாமல் மறுப்பு தெரிவிக்காமல் நீ இப்பிரம்மாண்டமான கதவை, வாயிற்கதவை திறப்பாயாக என்று வேண்டுகிறார்கள். நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். தடங்களின்றி வளரும் அன்பையும் பகவான் மேல் வைத்திருக்கும் பக்தியையும் குறித்து ஆண்டாள் நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய் என்று வேண்டுகிறார். Thank you.